ஒரு நாளைக்கு ஐந்து நிமிடம் கூட ஜெபம் பண்ணாது, ஒரு நாளைக்கு வேதத்திலிருந்து ஐந்து வசனம் கூட வாசிக்காதபடி நிர்விசாரமாய் வாழுகிற கிறிஸ்தவனை ஆண்டவர் மோட்சத்தில் அழைத்துக் கொண்டு போய் உங்களுடைய துக்கத்தை மாற்றுவாரோ? வஞ்சிக்கப்பட்டு போகாதிருங்கள். வெறும் பக்தியை கண்டு ஏமாந்து போகிறவர் அல்ல தேவன். பக்தி எல்லா மதத்தில் உள்ள மக்களுக்கும் இருக்கிறது. பக்தி அல்ல பரிசுத்தம். பக்தி அல்ல வேத வசனத்தின்படி வாழ நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் தான் பரலோக ராஜ்யத்திற்குள்ளே செல்ல முடியும். அவங்க கண்ணீரை தான் ஆண்டவர் துடைப்பார். ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷம் கூட ஜெபம் பண்ணாத கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர்? ஒரு நாளைக்கு பைபிள்ல இருந்து அஞ்சு வசனம் கூட வாசிக்காத கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர்? ராத்திரி பகல முழங்கால நின்று மணிக்கணக்காக மூன்று மணி நேரம் நாலு மணி நேரம் ஜெபம் பண்ணி ஆத்துமாக்காக அழுது கொண்டிருக்கிற கோடிக்கணக்கான விசுவாசிகளை உலகத்திலே கர்த்தர் வைத்திருக்கிறார். அவர்களை தான் தேவன் கண்ணீரை துடைத்து சந்தோஷத்துக்குள்ளே கொண்டு போவார்.